அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கான பலன்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 21ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சரியாக 12 மணிக்கு உச்சம் பெறக்கூடிய பௌர்ணமி திதி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உச்சம் பெறக்கூடிய பௌர்ணமி திதியன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. குடும்ப முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது பிறரிடம் ஆலோசனை கேட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட தடைபட்டிருந்த விஷயங்கள் அனைத்துமே நன்மையில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யறதை தவிர்ப்பது நல்லதுங்க. உடன் பணி புரிகிறவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் கிடைக்கிறது அப்படிங்கிறது சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் தொழிலை முன்னேற்றுவதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த காலத்தில் நிம்மதியான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்வு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் ஏற்படலாம். கடன்கள் தீர ஆரம்பிச்சிடும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாக பெறும். குடும்பத்தில் சண்டைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலை தாங்க இருக்க. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறலாம். இருந்தாலும் தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் கூட புதிதாக எந்த முயற்சிகள்லையுமே ஈடுபடாமல் எந்த முக்கியமான விஷயங்கள்லையும் முடிவெடுக்காமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் 1000 பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய மனமும் குடும்ப வாழ்க்கையும் நிம்மதி தரக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் பயணங்கள் உங்களுக்கு இந்த காலத்தில் அடிக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த பயணங்களின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் சோர்வு உருவாகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் அசதி ஏற்படலாம், மன அழுத்தம் ஏற்படலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பயணத்தின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. திடீர் பயணமாக இருந்தாலும் எப்படி போகலாம், எப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிறு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பயணங்களின் போது நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள், எடுத்து செல்லக்கூடிய பிற விஷயங்கள் அனைத்தையுமே கொஞ்சம் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வேலை சுமை உங்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு வேலைகளையும் பார்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நிறைய சாதகமான நிலைகள், நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருந்தாலும் சில விஷயங்களில் எதிர்மாறாக நடக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்துலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் ஆழமாக யோசிக்க பாருங்க. ஆழமாக யோசித்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. எந்த ஒரு விஷயமாக செயல்களாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. யாருக்கு உதவி செய்தாலும் கொஞ்சம் சிந்தித்து பண்ணுங்க. அதே மாதிரி யார்கிட்டயும் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் பெண்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு வரும்பொழுது மாணவர்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப அமோகமான ஒரு காலம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கனவு நினைவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த பல திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறலாம். போட்டி பந்தயங்களில் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தேர்ச்சி, ஒரு போட்டி தேர்வு நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அரசு தொடர்பான போட்டித் தேர்வோ இல்லை மற்ற விஷயங்களுக்கான போட்டித் தேர்வோ நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அந்த தேர்வில் கண்டிப்பாக தேர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் பெற்றோர்களினுடைய ஆதரவும் ஆசிரியர்களினுடைய ஆதரவும் சக நண்பர்களுடைய ஆதரவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் மாணவர்களுக்கு. அதில் வந்து எந்த வித ஒரு இதுவும் கிடையாது, உங்களுக்கு எந்த வித கஷ்டமும் இருக்காது. அனைவரும் உங்ககிட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்கள், உங்களுடைய சக மாணவர்கள் அனைவருமே உங்ககிட்ட ரொம்ப அன்பாகவும் ஆதரவாகவும் நடந்து கொள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகளுக்கு சிறு உடல் உபாதை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய அளவில் அது வந்து பாதிப்பை கொண்டு வராது அப்படின்னாலும் கூட சிறிய அளவில் பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பிறரிடம் பேசுகிறீங்க, பேசும் பொழுது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்து கொண்டிருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் பெறுவீங்க. அதே மாதிரி சாதகமான சூழ்நிலைகள் பல விஷயங்களில் உங்களுக்கு உருவாகலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் சக பணியாளர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்க நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். தொழிலை முன்னேற்றுவதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு உடன் இருக்கிறவங்க உதவிகரம் நீட்டுவாங்க. அதே மாதிரி ஒரு சுகமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார நிலை, நிதி நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் பெரியவர்களை முதற்கும் பெரியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாகிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படலாம். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. புதிதாக நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கும் கொஞ்சம் கஷ்டம்தான், சிரமம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இப்போ இல்லைனாலும் அடுத்த ஒரு மாத காலத்திற்குள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடனடியாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைப்பது அப்படிங்கிறது சிரமமான விஷயம்தான். அதே மாதிரி வியாபாரம் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்க பெறலாம். தொழிலை வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். பெரும்பாலும் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சிறிய அளவில் பிரச்சனைகள் வந்தாலும் அது உடனுக்குடன் நீங்கிவிடும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் வந்து எதை நினைத்தோ எதை கண்டும் நீங்கள் கலக்கமோ பயமோ கவலையோ கொள்ள வேண்டியது கிடையாது. பணவரவு ஏற்பட்டாலும் வீண் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபரின் தலையீட்டால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணங்களை பாதுகாப்பாக மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய திறமையை காட்டுவதன் மூலமாக அதிகாரிகள் பாராட்டை பெற்று விரும்பிய சலுகைகளை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.